அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். மன்னாரில் சிறப்பாக இடம்பெற்ற மகளிர் தின நிகழ்வும் சுயதொழில் முயற்சியாளர் மதிப்பளிப்பு நிகழ்வும். மன்னார் ரோட்டரி கழகமும் மன்னார் குடும்ப நல பணியகமும் இணைந்து மகளிர் தின நிகழ்வும் பெண் சுயதொழில் முயற்சியாளர் கௌரவிக்கும் நிகழ்வும் இன்று காலை பத்து மணி அளவில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது மன்னார் ரோட்டரி கழக தலைவர் திருமலைராசா தனேஷ் தலைமையில் மன்னார் குடும்ப நல பணியகத்தின் முன்றலில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மன்னார் மாவட்டத்தில் காணப்படும் ஐந்து பிரதேசங்களிலும் பிரதேச செயலாளர் அலுவலகம் ஊடாக தொழில் முயற்சியில் ஈடுபடும் பெண்களை தெரிவு செய்து அவர்களுக்கான மதிப்பளிப்பு நிகழ்வும் ரோட்டரி ஞாபகார்த்த சின்னமும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மன்னார் மாவட்ட மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் சுஜானா டெலிமா கலந்து சிறப்பித்தார். அத்துடன் இலங்கை குடும்ப நல முகாமையாளர் காணொலி மூலம் கலந்து கொண்டு மகளிருக்கான வாழ்த்துச் செய்தியையும் வழங்கியிருந்தார். மேலும் இந்த நிகழ்வில் மன்னார் குடும்ப நல பணியக உத்தியோகஸ்தர்களும் மன்னார் ரோட்டரி கழக அங்கத்தவர்களும் பெண்கள் பலரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Thanks சொல்லணும் எஃப்ஆர்சி அண்ட் ரோட்டரி கிளப்புக்கு. ஏண்டா எங்களை இவ்வளோ நாளும் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒவ்வொரு அந்த வந்த அஞ்சு பேர்த்துலேயும் எல்லாரும் தொழில் முயற்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களையும் ஊக்கப்படுத்தி இன்னும் வளர்றதுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்கரேஜ் கொடுக்கணும், வளர்க்கணும்னு சொல்லி நினச்சி இன்றைக்கு உமன்ஸ் டே கொண்டாடுற ரோட்டரி கிளப் அண்ட் எஃப்ஆர்சிக்கு thanks பண்ணிக்கொண்டு அனைவருக்கும் இனிய பெண்கள் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது. என் பேர் சிவாஜினி யோகராஜா. நான் மடு கிரிசுட்டான் கிராமத்தில் இருக்கிறேன். கடந்த மூன்று வருஷமாக சுயதொழில் செய்து கொண்டு வரேன். இந்த சுயதொழில் என்னென்னா ஆர்கானிக் ட்ரை ஃபுட் பிஸ்னஸ். அதாவது இயற்கையாக என்ற எங்கட காணியில் விளையிற இயற்கையான மூலிகைகளை கொண்டு அதை நான் அதுக்கு பெறுமதி கூட்டி விற்பனை செய்து வரேன். ஸ்ரீலங்கா ஃபுல்லாக என்ற என் ப்ராடக்ட் ஃபுல்லாக ஸ்ரீலங்கா ஃபுல்லாக போகுது. அதோட வெளியிலையும் இப்போதைக்கு நான் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறேன். எப்படி என்றால் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க இவங்க கேட்கும்போது அவங்களுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு வாரேன். அதை விட எந்த எய்ம் என்னென்னா வெளிநாட்டுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யணுங்கிறது தான் என் எய்மாக போய் கொண்டிருக்குது. நான் இன்னும் வளர்வேன், இன்னும் ச இந்த சமூகத்துக்கு நிறைய சேவைகளையும் ஆற்றுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். Thank you.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முகமது அமீர் அமீர் நிசா, முசலி டிவிஷன் சிலாவத்தூர்லேருந்து வரேன். முதலாவது நான் thank பண்ணிக்கொள்கிறேன் எஃப்ஆர்சிக்கும், அடுத்தது ரோட்டரி கிளப் மன்னார் அவங்களுக்கும் thank பண்ணிக்கொள்கிறேன். அடுத்தது ரெண்டாவது வந்து முசலி பிரதேச செயலக பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பெண் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் வந்து நான் இந்த இடத்துல நான் இன்றைக்கு வாரத்துக்கு அவங்க உதவி செஞ்சதுக்கு அவங்களுக்கும் thank பண்ணிக்கொண்டு மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, நான் வந்து சுய தொழில்னு சொன்னால் மேக்கப்பும் அடுத்தது டைலரிங் செய்கிறது. எனக்கு மூன்று பிள்ளைகள், கணவர் இல்லை. அப்போ நான் வந்து சுய தொழிலோடு சேர்ந்து நான் ப்ரீ ஸ்கூல் முன்பள்ளி இணைப்பாளராக நான் இருக்கிறேன். முசலி பிரதேசம் முன்பள்ளி இணைப்பாளராக கடமை புரிந்து கொண்டிருக்கிறேன். அத்தோடு பல நிறுவனங்கள்லையும் வந்து பார்ட் டைமாக வந்து சோசியல் ஒர்க் செய்வதோட யூத்துக்கு வந்து யூத் ப்ரோக்ராம் செய்கிறது. அடுத்து சிறுவர் கிளப்பில் வந்து சிறுவர் கழகத்தில் வந்து சிலாவத்துறையில் வந்து நான் இன்சார்ஜாக இருக்கிறேன். அடுத்தது சமூக சேவையில் கூடுதலாக வந்து நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இதில் நிறைய பேர் எனக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது நிறைய பேருக்கு என்னையும் பற்றி தெரிஞ்சிருக்கும். இதில் எங்களோட பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தரும் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்தது மீடியா சார் நிற்கிறாரு, சார் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து என்னை பற்றி நான் நிறைய சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்கும் கூடுதலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து இப்போ முதல்ல நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் ஒரு பெண்ணுன்னு சொல்லி சொன்னால் பெண் வெளியில் வாரேன்னு சொல்லி சொன்னால் அதுவும் நிறைய நாங்கள் கேள்விக்குறியோட நாங்கள் வரணும். நிறைய பிரச்சனைகள், அதுவும் ஒரு முஸ்லீம் பெண் ஒன்று வெளியில் வாரேன்னு சொல்லி சொன்னால் நிறைய பிரச்சனை பிரச்சனைகள் ஸோ நிறைய ஒர்க்கில் நீங்கள் இருக்கிறதால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்ண்டு. இப்போவும் நாங்கள் பிரச்சனைகள் எதிர்கொண்டிருந்தாலும் முதல்ல வந்து நாங்கள் தளர்ந்து போயிருந்தோம். இப்போ வந்து நாங்கள் எதுலேயுமே தளர்ந்து போக இல்லை. நாங்களும் எங்களுக்கும் வெளியில் வரையிலும் நாங்கள் செய்யணும்னு சொல்லி ஒரு பெண் இப்படித்தான் இருக்கணும், நாங்கள் மற்றவங்களுக்கு நாங்கள் எதுவும் இடையூறு விளை விளைவிக்கக்கூடாது. அடுத்தவங்களோட இதை வந்து நாங்கள் அடுத்தவங்களோட லைஃபே அடுத்தவங்களோட இதையே நாங்கள் எதுவும் செய்யாமல் நாங்கள் நாங்களாக வந்து மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் நாங்கள் செய்யலாம்.
வணக்கம், ரஞ்சித கலாதேவி. நான் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் ஆண்டாங்குளம் நடுவரம்பு கிராமத்தில் வசித்து வருகிறேன். விழாவுக்கு அழைத்ததற்கு நான் பனியோல உற்பத்தி பொருட்கள் செய்து ஆரம்பத்தில் நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு விளையாட்டாக தான் இந்த பொருளை பழ இந்த தொழிலை பழகினேன். தொழிலண்டு பழகையில் நான் ஒரு விளையாட்டாக ஒரு சிறு வயசில் ஒரு தொப்பி ஆர்வத்தில் பழகினான். அதுக்கு பிற்பாடு அந்த தொப்பியில் இருந்து தொடங்கி மடுவில் வந்திருக்கேக்கில் மடுவில் செய்து ஃபாதருக்கு தெரியாமல் அதை பிஸ்னஸாக ஆக்கினான். பிஸ்னஸ் ஆக்கி பிறகு அது பிறகு எங்களோட ஊர் கிராமத்தில் உள்ள பெண்கள் எல்லாருக்குமே கூடுதலாக பழக்கினான் இந்த தொழிலை. ஏனெண்டா கஷ்டம் இல்லாமல் உழைக்க வேணும், இந்த பெண்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேணும், அடுத்தவர்களுக்கு அடிபணிந்து நிற்கக்கூடாது. இந்த பெண்ணென்ற பண உதவிகள் இல்லாததுல தான் பெண்கள் சில தவறான முடிவுகள் எடுப்பதற்கு காரணமாக உள்ளது. தொழிலாள பெண்கள் அனைவருமே முன்னோக்கி வரணுமன்றதுக்காக இப்போ எங்களோட கிராமத்தை தாண்டி வேறு கிராமத்து பெண்களும் இத்தொழிலை செய்யணும். நான் வடமாகாண சபைகளால் போட்டி எழுதலுக்கு கொடுத்தும் மாகாண மட்டம் மாவட்ட நேஷ்னல் ரீதியில் போயிருக்கிறேன் விண்டு. அப்படி எனக்கு இந்த பெண்களுக்கு வலுப்படுத்துகிற வெளிநாடு வரைக்கும் போயிட்டேன் இந்த பிஸ்னஸை கொண்டு. வெளிநாட்டு பெண்களுக்கும் இங்கே மன்னார் மாவட்ட பெண்கள் அனைவரிடம் இருந்தும் கூடுதலான பெண்களிடம் இருந்தும் இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக கொள்வனவு செய்து நான் இப்போ லண்டன், சுவிஸ், ஜெர்மன் அப்படியான இடங்களுக்கு ஏற்றுமதி செய்து இந்த நோக்கம் பெண்களை முன்னேற்றுவதுதான். இந்த இதில் துறையில மட்டும் இல்லை, நான் கிராம மட்ட அமைப்புகள், மாதர் சங்கம், கிராம மட்ட குழுக்கள், நிறைய குழுக்கள்ல நான் இணைந்திருக்கிறேன். இந்த பெண்களின் முன்னேற்றத்துக்காக நான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன். இன்னும் பாடுபடுவேன் பெண்கள் முயற்சிக்காக.
சிப்பியாலான கைவினைப் பொருட்கள். ஆரம்பத்தில் நான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணேன் என்ற பொழுதுபோக்கு. அது பழகின பிறகு வீட்டில் சும்மா அலங்காரமாக மாலைகள், தோடு அப்படின்னு செய்து வச்ச நேரம் எந்த ஃப்ரெண்டாக்கள் அப்படி வந்து அதை எடுத்து ஃபஸ்ட்டுக்கு அதை தாங்க போட்டு அழகு பார்த்து கொண்டாங்க. பிறகு அதுக்கு எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக்கள் மூலமாகவே ஒரு சின்ன தொழில் இந்த காசு தந்து வேண்டக்கூடிய மாதிரியான ஒரு இது வர நான் ஏன் இதை என்ன தொழிலாக்கக்கூடாது அப்படி ஒரு எண்ணத்தோட இதை பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
எல்லா விதமான சிற்றுண்டி பொருட்களை தயாரித்து பொதி செய்து மன்னார் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக போட்டுட்டு வரேன். என்னை அழைத்து என்னைய கௌரவித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
உங்களால் முடியுமாண்டு நான் சொன்னேன். என்னால் முடியும். என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்க, வியாபாரம் செய்ய போகிறேன்னு சொன்னேன். சொல்லும்போது என்ன வியாபாரம் செய்ய போகிறீங்கன்னா, மரக்கறிகள் எடுத்து பிஸ்னஸ் செய்ய போகிறேன்னு சொல்லி இந்த மன்னார் பிரதேச செயலகத்துக்கு முன்னுக்கு வச்சு அஞ்சு வருஷம் மரக்கறி வியாபாரம் செஞ்சு வந்தேன். பிறகு அதற்கு இடையில் அதை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனபடியால் பிறகு நானாக தனியே ஒரு சிறு கடை வச்சு மரக்கறி வியாபாரம், பலசரக்கு சாமான் எல்லாம் செய்து என்ற முயற்சியால் செய்து வரேன். அந்த கடையை இன்னும் புதுப்பிக்கணும்னு எனக்கு ஆர்வம் இருக்குது.